Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். கதிர் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, குமரவேல் இப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது, அவனை ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, ஏன் உன் வீட்டு ஆளுங்க இதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பட்டதெல்லாம் பத்தலையா, இன்னும் எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குறீங்க, இவங்க நீங்கள்லாம் பசங்களா இல்லை ரவுடி பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இன்னொரு தடவை நீங்கள் அவனை அடிக்கிறேன் குத்துறேன் செய்கிறேன்ட்டெல்லாம் அங்கே போகாதீங்க, அதோடு விட்டுருங்க, இது ஏதோ நடந்தது நடந்துச்சு முடிஞ்சு போச்சு, நீங்கள் போய் அவனை அடிக்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பொம்பளைங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணுமா, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து ரொம்ப ஒரு ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அரசி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா அந்த குமார்கிட்ட, நான் வந்து அதை விட கொடுமைக்காரனாக இருந்திருக்கேனா, அவ வந்து என்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன அவளை பண்ணிட்டு போகிறேன், அவளுக்கு உறுதுணையாக இருப்பேன்னு அவளால் என்னை நம்ப முடியல போல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அங்கே வந்து கோமதி வருவாங்க. ஏங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னா, இல்லை ஒரு மாதிரி தொண்டை ஏதோ பண்ணுது அப்படின்னு சொல்லி அடைக்கிற மாதிரி இருக்குன்னுவாங்க. ஐயோ என்னாச்சுங்க, எனக்கு உங்களை பார்த்தாலே பயமாக இருக்குது, இருங்க நான் பசங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை வேண்டாம் இரு, எதுவும் இல்லை எனக்கு, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் ஒரு நல்ல அப்பா இல்லடி கோமதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, ஏன் என்னாச்சு அப்படின்னுவாங்க. இல்லை செந்தில் சொன்ன மாதிரி நான் ஒரு நல்ல அப்பா இல்லை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இப்போ தேவையில்லாமல் இதெல்லாம் பேசின்னு இருக்கீங்க, நீங்கள் எல்லாம் ஒன்றும் அப்படி நல்ல அப்பாலாம் கிடையாது, யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கொஞ்சம் ஆறுதலாக பேசுகிறாங்க. ஆனால் அதை கேட்காம பாண்டியன் சொல்லிகிட்டே இருக்காங்க திரும்ப திரும்ப. அரசிக்கு வந்து என் மேலே எவ்வளோ நம்பிக்கை இல்லாமல் இருந்திருந்தா அவள் எனக்கு அந்த விஷயத்தை பற்றி சொல்லாமல் இருந்திருப்பா. குமார் வந்து இந்த மாதிரி கொடுமை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லியிருக்கலாம்ல, சுகன்யா தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பாண்டியன் கோமதி கிட்டே சொல்கிறாங்க. இல்லைங்க சரி என்ன பண்ணுறது, எல்லாம் நடந்துருச்சு விடுங்க, நீங்கள் இதெல்லாம் எதுக்கு சொல்லி புலம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி சொல்லுவாங்க, நான் என்கிட்ட கூட தான் அரசி சொல்லலை, அப்போ நான் கூட தான் நல்லா அம்மா இல்லை, நீங்கள் மட்டும் நல்லா அப்பா இல்லையா, நானும் நல்லா அம்மா இல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருப்பாங்க. ஆனால் பாண்டியன் வந்து திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கோமதி சொல்லுவாங்க, ஆனால் சுகன்யா நம்ம கூடயே இருந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டாலேங்க, எப்படிங்க அவளுக்கு நம்ம பிள்ளைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு மனசு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி விடுடி, என்னடி பண்ணுறது, ஏதோ எதுவும் பண்ணிட்டா, புத்தி கெட்டு பண்ணுறா அவ, என்னதான் பண்ணுறது, எல்லாம் நடந்து முடிஞ்சு வாழ்க்கையும் போச்சு, இப்போ என்ன பண்ணுறது, ஆனது ஆச்சு விடு, சும்மா அவளை பேசின்னு இருக்காது, ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கா அவ, அவளுக்கு ஒரு மாதிரி குறை சொல்லிகிட்டே இருந்தேன்னா அவளுக்கு ரொம்ப மனசு வலிக்குள்ள, ஏதோ தப்பு பண்ணிட்டா அவள், யாரும் தப்பு பண்ணாதவங்களே இல்லையா யாருமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நம்ம வந்து நம்ம பசங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவா அம்மாவா இருக்கணும்டி நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் கோமதி வந்து நல்லா படிக்கணும், இன்னும் இதுக்கு மேலே விட்டதெல்லாம் படித்து முடிக்கணும், அவ ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். இப்போ வந்து நான் ஒரு நல்ல அப்பான்னா எப்படி இருக்கணும், நல்ல ஒரு பசங்களுக்கு ஃப்ரெண்டு மாதிரி இருக்கணும். ஆனால் நான் அப்படியா பயம்புறுத்தி பயம்புறுத்தி என்னை பார்த்தாலே பயப்படுற மாதிரி இல்லை பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அட ஏங்க இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் நினச்சின்னு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க, நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, பசங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சுருக்காங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பாண்டியனு ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அடுத்து வந்து உள்ள சுகன்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கோமதி வந்து அவங்கள அடிச்சதை வந்து நினச்சி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ பழனியும் அவங்கள கண்டபடி திட்டினதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பழனியும் உள்ளே வந்துட்டு அவங்க பாட்டுக்கு பெட்டு மேலே இருக்கிற தலைகாணி எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டு தூங்கலான்னு எல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. உடனே சுகன்யாவுக்கு கோவம் வந்து, என்ன என்னை பார்த்து ஒரு ஆளாவே தெரியலையா, நீ எதுக்கு எனக்கு கண்டுக்காத மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவா. அப்புறம் அதுக்கு நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்கிட்ட எல்லாம் எதுக்கு நான் பேசணும், உனக்கு எல்லாம் நீ எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமா இல்லை வேற என்னது அப்படி இப்படின்னு திட்டுவாங்க. ஒரு அரசி வந்து நம்ம வீட்டு பொண்ணு, அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்திருக்க, என்னதான் உனக்கு மனசே இல்லாத இப்படி ஒரு மிருகம் மாதிரி நடந்துக்கிற அப்படி இப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. நீ இந்த வீட்டில் இருக்கணும்னா இனிமேல் ஒழுங்காக நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டுவாங்க. அடுத்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு போவாங்க. அடுத்து வந்து பாண்டியன் வந்து கோமதி கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. சுகன்யா கிட்ட என்ன பேசுனியா இல்லையாடி அப்படின்னு கேட்பாங்க. நான் எதுக்கு அவகிட்ட பேசணும், அவளை பார்த்தாலே எனக்கு வெறுப்பா இருக்கு, அவகிட்ட பேசவும் எனக்கு பிடிக்கவே இல்லை, நம்ம பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சவ அவகிட்டே நான் ஏன் பேசணும், பிரச்சனை அவகிட்ட இருந்திருந்தா கூட பேசலாம், பிரச்சனையாவே அவ தானே நிற்கிறா, நான் எப்படி அவகிட்ட போய் பேசுறது அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் சொல்லுவாங்க, இல்லடி நம்ம வீட்டில் தானே இருக்காங்க ரெண்டு பேரும், நாம தான் எதாக இருந்தாலும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லுவாங்க. அப்புறம் அங்கே சுகன்யா வருவாங்க, கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. பேசினதும் இல்லை நான் இந்த மாதிரி ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லுவாங்க. பாண்டியனோட பசங்களுக்கு சொத்துல எவ்வளோ பங்கு இருக்கோ அதுலேயும் ஒருத்தராக பழனிக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் அதை கேட்டு பழனிக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிடும், என்ன இப்படி நம்மள மனசில் நினச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. கதிர் போய் குமாரை அடிப்பாங்களா மாட்டாங்களான்னு அடுத்து வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.